பயத்தோடு சொல்கிறேன், இந்த ஊழியத்தை 44 வருஷத்துக்கு முன்னால் நான் இங்கே பொறுப்படுத்தேன்.
With all fear, I tell you, 44 years back, I took responsibility of this.
என்னுடைய மாதத்தினுடைய முதல் வருமானம் 110 ரூபாய் 50 பைசா.
110 rupees and 50 paise was my first salary.
எனக்கு மறக்கவே இல்லை, நான் மறக்க மாட்டேன்.
I can never forget it.
110 ரூபாய் 50 பைசா.
110 rupees and 50 paise.
12 ரூபாயை கொண்டு போய் தசபாகம் கொடுத்தேன்.
12 rupees I gave as tithes to pastor.
பாஸ்டர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன்.
I went and gave it to pastor as tithes.
சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டார்.
He laughingly took it.
110 ரூபாய் 200 ரூபாய்ச்சு,
It became 200 from 100.
200 300 ரூபாய்ச்சு, 400 ரூபாச்சு.
200 became 300, 400.
அப்பவும் என்ன பண்ணுவேன் தெரியுமா? எங்கள் வீட்டில் இன்றைக்கும் கூட சாப்பாட்டுக்கு ஒரு லிமிட் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் செய்யணும், இவ்வளோ தான் சாப்பிடணும், போதும் நமக்கு.
So for food, we keep a limit.
இந்த என்னத்தை கறியும் மீனும் முட்டையுமா தின்னு நம்ம போய் ஆஸ்பத்திரி பில் கட்டுறதை விட இருக்கிறதே கறியும் மீனும். நமக்கு இருக்கிற ஒரு லிமிட், இந்த லிமிட் சாப்பிட்டா போதும்.
So
அதுக்கு கடவுள் பலம் கொடுத்தா போதும்.
if God provides for that limit of food that is needed, it's enough.
சிலருக்கெல்லாம் 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ள அந்த சம்பளத்தை செலவு பண்ணாம தூக்கம் வராது அவனுக்கு.
From 1st to 10th, they would not be happy if they would not have spent their salary.
கறிக்கடையில கடன், கோழி கடை, ஏன் இப்படி கடன் வாங்கி திங்கணும்?
Or they have debt in the mutton shop. Should you have an account in all these shops?
இப்படி உடம்பு வளர்க்கணுமா?
Do you have to grow your body accordingly?
ஏன் கடன் வாங்கி கறி திங்கணுமா?
So should you buy an account and take it?
இருக்கிற கஞ்சி குடியா போதும்,
Is it not enough if you take the partridge?
சமாதானமா குடிக்கிற. இன்றைக்கு பாருங்க, கடன் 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 வாங்கி தின்னு கடன்காரனாவே வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
Loan. So he becomes a debtor throughout his life.
நான் சொல்லுவேன், நான் சாப்பாட்டு கடன் வாங்கினதே கிடையாது.
I would say, I have never borrowed for food.
இருக்கிற சாப்பிட்டேன்.
Whatever was available, I had.
என் வருமானம் பெருக பெருக ஒன்று செய்தேன்.
As my earnings increased, I did one thing.
இன்றைக்கு நிறைய பேர் உட்காந்து மறக்க மாட்டீங்க.
Most of you would not forget.
நான் ஏதாவது வீட்டுக்கு போய் வீடு கூரை ஒழுகிச்சுன்னா அந்த வீட்டுக்கு நான் கூரை மாற்றி கொடுத்தேன்.
So I used to go and change the roof wherever I was.
சில வீட்டுக்கு போனால் படுக்கிறதுக்கு பாய் இருக்காது.
When I visit certain houses, they won't have the mat.
என்னோட குறைஞ்ச வருமானத்தில் கட்டில் வாங்கி போட்டேன்.
With the little earnings, I purchased them the cot.
இன்றைக்கு நான் செய்கிறேன்.
Even now I do that.
மெத்தை வாங்கி போட்டேன், சேர் வாங்கி போட்டேன், சேர் வாங்கி போட்டேன்.
I got them bed, chairs. Even I purchased chairs.
பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலையா, ஃபீஸ் கட்டினேன்.
So where fees was not,
இன்றைக்கு இல்லைங்க, அன்றைக்கு என்னுடைய போதாத என் வறுமை காலத்தில் இவ்வளவு சாப்பிட்டா போதும். என் மனைவியும் பிள்ளைகளும் எனக்கு அதில் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக அன்றையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், மற்றவங்களுக்காக செலவழிச்சேன், ஊழியர்களுக்காக நான் செலவழித்தேன்.
My family, my children were very cooperative.
ஊழியங்களுக்காக செலவழித்தேன். கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை ஆசீர்வதிச்சார்.
Little by little, the Lord blessed me.
10ல் ஆரம்பித்தேன், 20ஆச்சு, 30ஆச்சு.
I started in 10. It became 20, 30.
ரெண்டு கையை வைத்து சொல்லுவாங்க,
Lifting my hands, I would say.
இன்றைக்கு வர்ற வருமானத்தில் 10% எனக்கு போதும், 90% கர்த்தருக்கு மகிமையாக நான் செலவு பண்ணுறேன்.
So 10% I take for my own and 90% I send for the Lord.
அதனால தாங்க நீங்கள் ஏசி போட்ட கோயிலில் உட்காந்துருக்குறீங்க.
That's why you're seated in church.
நிறைய கோயிலில் பாருங்க, நிறைய கோயிலில் பாருங்க, Hyder காலத்து பேனு ட்ரிங்கு ட்ரிங்கு,
Go to churches. Go to other churches. The old fan would be swinging there.
Hyder காலத்து ஃபேனு போட்டு கோயிலே பாருங்க ஓடும்.
You go and
toilet பக்கம் போங்க, மூக்க பிடிச்சிட்டு வாய் வழியா வந்துடும்.
so certain churches would be swinging.
கோயில் வச்சிருக்காங்க. நான் அப்படி வைக்கலைங்க,
I'm not so.
எனக்கு தெரியும் கர்த்தருக்காக கொடுக்கணும்,
I know I should give it to I should give it to the Lord.
கர்த்தருக்காக கொடுக்கணும். என் பையன் சின்னவனா, ஜோயல் நினைக்கிறேன், சின்னவனா இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு போயிருந்தான்.
I think when
நிறைய பெரிய பெரிய ஸ்க்ரீனாக போட்டுருந்துச்சு.
they had a lot of screen in the house.
ரொம்ப நேரமா சொன்னானா, நீங்கள் நல்ல ஸ்க்ரீனாக போட்டிருக்கிறீங்க, எங்கள் அப்பா வர்ற காசெல்லாம் கண்டவனுக்கெல்லாம் கொடுத்துட்டு ஸ்க்ரீனே
You have <laughs> my father is giving whatever he receives.
அவங்க சொல்லி சொல்லி உன் பையன் இந்த மாதிரி சொல்கிறாயா.
Yes, son,
நல்ல வேளை என் புள்ள படிச்சிருக்கானே, அப்பா கொடுத்து கொடுத்து ஸ்க்ரீன் இல்லாமல் இருக்காரு. என் பிள்ளைகள் கற்றுக் கொடுத்தேன்,
I taught my child, give.
கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணுமா?
Whether the Lord has got to bless you.
நீ அதிகமாக விதைச்சா உனக்கு அதிகம்.
If you give more,
இன்றைக்கு எந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா? தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு யார் ஹார்ட் அட்டாக் வந்துடக்கூடாது.
to what extent is
போன வாரம் ஸ்க்ரீன் போட்டாங்க, சர்ச்சு கட்டினது, கிராம சபைகள் 11 சபைகள் கட்டுறாங்கன்னு.
so he put this for 11 churches,
செலவு எவ்வளோ தெரியுமா? 5 மாதத்தில் 27 lakhs இங்கேருந்து கொடுத்துருக்கேன். 27 லட்சம். நீங்கள் நினைக்க முடியுமா உங்களுக்கு?
27 lakhs went from this church.
வெறும் கிராம சபை கட்டுறதுக்கு ஒரு மாதத்துக்கு 5 லட்ச ரூபாய் கொடுத்தேன். எப்படி கொடுத்தேன் எனக்கே தெரியல.
I do not know how I've given 5 lakhs in a single month.
ஒரு நாளைக்கு 2 3 8 வராரு தம்பி. பாஸ்டர் என்ன செய்யலாம்? கட்டுப்பா, கத்த தருவார்,
So I say, come on, go build.
கட்டு.
The Lord would provide.
எங்கேருந்து வருதுங்க?
From where does someone?
ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத செத்த நாயாய் அலைந்து கொண்ட என் வாழ்க்கையில இன்றைக்கு ஆண்டவர் லட்ச லட்சமா கொடுக்கறதுக்கு வச்சிருக்காருங்க.
I have no means even for one time food. The Lord has given me grace to receive in lakhs.
எதுக்கு? நீங்க கொடுத்தது.
It's what you are given.
நீங்க ஃபோன் மெசேஜ் நிறைய பார்த்தேன். First message, your account credited by 20,000 unknown, 12,000 unknown.
10 messages.
யாரோ 20,000 என் கிரெடிட் ஆயிருக்கான், யாருன்னே தெரியாது.
So, account.
12,000 account ஆயிருக்கான், யாருன்னு ஏன் விசுவாசி இல்லை, யார் போட்டாங்க எனக்கு தெரியாது.
Somebody has credited my 20,000 to.
இனிமேல் தான் போய் பேங்க்கில் தேடணும் யாருப்பா போட்டாங்க.
So likewise, it comes to me without even the names being mentioned.
நான் சொல்கிறேன், நீங்கள் கொடுக்குற காசுல இவ்வளோ வந்து நினைக்காதீங்க.
Don't how I receive it.
எனக்கு எப்படி வருது, நான் இப்போ இருக்கிற நிலைமை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நானே நம்பலைங்க.
Even I do not believe.
எப்படிங்க நான் இப்படி வந்தேன் எனக்கே தெரியலங்க.
I do not believe how God has brought me.
இந்த நிலைமைக்கு நான் எப்படி வாழ்ந்தேன் எனக்கே தெரியலைங்க.
I cannot imagine how God has brought me to this stage.
ஆனால் எனக்கு ஒன்று தெரியுங்க, நான் அளந்து கொடுக்கவே இல்லை.
One thing I know, I never measured and gave.
நான் அளந்து கொடுக்கவே இல்லை.
I never measured and gave.
உங்களோட பக்தி விருத்திக்காக நான் சொல்கிறேன். ஒரு முறை இங்கே பில்டிங் நடந்துட்டு இருந்துச்சு.
Once the building work was going on here,
daily தான் காசு வரும். ஒரு நாள் கூட ஆண்டு அடுத்த நாள் காசு தர்றதில்லை, அன்றன்றைக்கு தான்.
God never gives the next day a money. The same day, what is needed.
அப்போ அன்றைக்கு 50 ரூபாய் என்னமோ மூட்டை சிமெண்ட்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை.
I think for the cement bag was 50 rupees.
அப்போ சொன்னார், பாஸ்டர் நாளைக்கு 500 ரூபா வேணும்னாரு.
He said, Pastor, I need 500 tomorrow.
ஏறக்குறைய 40 பேர் இங்கே வேலை செய்கிறாங்க டெய்லி.
40 people were working here.
எல்லாம் நம்ம Brothers.
Our brothers were working.
Duty போவாங்க, இங்கே வருவாங்க, இங்கேருந்து டியூட்டி போவாங்க. இப்படியே இங்கே தான் இருந்தாங்க.
After duty, they used to come and work.
3 வேளை சாப்பாடு எல்லாரும் கொடுக்கணும்.
So you have to give them 3 times food.
மேஸ்திரி சொல்லிட்டு போனார், நாளைக்கு ஒரு 500 ரூபா தேவை இருக்கும் பாஸ்டர்.
Mistri said, you know, I need 5.
அப்போ 500 ரூபா பெரிய காசு. இப்போ நீங்கள் 50,000 வச்சு வேலை நடக்க முடியாது. 500 ரூபா பெரிய காசு.
Today it's nothing. Tomorrow,
நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நாளைக்கு காலைல வேலைக்கு வந்துருங்க.
brother, you pray and come forward.
ராத்திரி எல்லாம் ஜெபம் பண்ணேன்.
Pray throughout night.
என்கிட்ட 5 ரூபா இருக்கு.
I got only 5 rupees.
எனக்கு காலையிலே ராத்திரியெல்லாம் ஜெபம் பண்ணி, காலையில் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே எனக்கு 500 ரூபா விற்கப்பட்டுறாதையும், மேஸ்திரி வந்துடுவான், சிமெண்ட் வாங்கணும், மணல் வாங்கணும், 500 ரூபா 500 ரூபா 500 ரூபான்னு. ஒரு 6 மணிக்கு கதவு யாரோ திறந்தாங்க.
So at 6 o'clock,
சந்தோஷமாக போனேன். யாரோ காலையிலே காணிக்க கொண்டு வந்திருக்காங்க.
somebody has brought me offering early morning.
அங்கே ஒரு தாத்தா, வயசான தாத்தா, என்ன மாதிரி ஜிப்பா போட்டு பைபிள் தூக்கிட்டு வர்றாரு. ஐயா தோத்துற ஐயா.
An old man, he came, started worship.
எனக்கு அட பாவமே, நம்ம 500 ரூபா வருமானத்து ஜெபம் பண்ணா செலவுக்கு வந்திருக்கு.
So only expenses come instead of,
என்கிட்ட வெறும் 5 ரூபா தான் இருக்கு.
I have only 5.
எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல.
I do not know
இப்போ 5 கொடுக்கறதா, 5 ரூபா கொடுத்தா என்ன நினைச்சிட போறாரு?
whether to give that 5. If I give 5, what would he think?
சரி பேசிட்டே இருந்தாரு.
He went on talking.
காஃபியை கொடுத்தேன்.
I gave him coffee.
காஃபியை கொடுத்தாரு. ஐயா நான் போட்டுமான்னாரு. சரி போயிட்டு வாங்க ஐயா.
I said, okay, you can go.
எனக்கு 5 ரூபாய் 5 ரூபாய் கொடுத்தப்ப என்ன ஆகுறது? நமக்கு 50 ரூபா, நம்ம 500 ரூபா உட்காந்துருக்கோமே.
So we are seated for, I'm waiting for 500.
இந்த மனுஷன் இப்படி போய் இந்த ரோட்டில் அந்த பக்கம் போயிருப்பாருங்க.
Hardly that man would have crossed the road.
என் காதில் ஒரு சத்தம்,
I heard a voice in my ear.
என்னை எவ்வளவுக்கு விசுவாசிக்கிறேன்னு கேட்டார்.
For how much do you believe me?
500 ரூபா வேணாம், 5 ரூபாய்க்கு நான் என்ன விசுவாசிக்கல, 50 ரூபாய்க்கு என்ன?
You're not believing for 5.
5 ரூபாய்க்கு என்ன விசுவாசிக்கலையே, நீ எப்படி 500 ரூபா விசுவாசிப்ப?
You're not believing me for 5 rupees. How can you believe me for 5 rupees?
நான் lungi பனியனோடு தான் இருந்தேன். இந்த ரோட்டு வழியாக ஓடி அந்த கோயில் பக்கத்தில் பிடிச்சி, ஐயா மன்னிச்சுங்க, 5 ரூபா நான் என்கிட்ட இருக்குது, 5 ரூபா வச்சுக்கோங்க.
And I went, ran after the man.
ஐயோ பரவாயில்லையா, எனக்கும் ரொம்ப கஷ்டம், நீங்கள் என்னாலும் வரும்போதெல்லாம் கொடுப்பீங்க, சரி இன்றைக்கு ஏதாவது கொடுப்பீங்கன்னா காலைல வந்தேன், சரி உங்கள்கிட்ட இல்லை போல் இருக்கு, நான் சோத்திரம் பண்ணிட்டு போயிட்டேன். அவர் போயிட்டார்.
He said, never mind.
போயிட்டு உள்ளே வரேன், அடுத்த பின்னால் ஒரு ஊழியக்காரன் வரான்.
Another person, another worker came.
எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. ஆண்டவரே இப்போ 5 ரூபா கொடுத்துட்டு இப்போ 500 விசுவாசம் போயிடுச்சு.
I was embarrassed. So
ஏங்க நாங்கள் இப்படி தாங்க ஊழியத்தில் வளர்ந்தாங்க, நீங்கள் நினச்சிடாதீங்க நாங்கள் எங்கேயோ வளர்த்து வந்துட்டோன்னு. 5 ரூபாய்க்கு பிரசவப்பட்ட காலம் எங்களுக்கு இருக்குதுங்க. 5 ரூபாய்க்கு அழுத காலங்கள் இருக்குங்க.
I cried for 5 rupees.
இப்போ எவ்வளோ அழுதான் தெரியுமா? ஆண்டவரே வெக்கப்படுத்த விட்டுறாதையும், 10 ரூபா தாரோம். 500 ரூபா போயிடுச்சு, 10 ரூபா. இந்த ஊழியக்காரனுக்கு 10 ரூபா கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு வழியை திறந்துரும் ஆண்டவரே.
10. Make a way that I may give 10 rupees to him.
ஆனால் வந்த ஊழியக்காரன் காலில் வெண்ணிய ஊற்றி நிற்கிறான். போறேன் போறேன் போறேன்.
He was in a hurry.
யோ இரியா, என்ன அவசரம் இங்கே இரியான்னு சொல்ல கதவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாரா திறப்பாங்களா?
I told the servant of God to wait. What <laughs> I was looking at the door whether somebody would.
நீங்கள் சிரிக்கிறீங்க, ஆனால் அந்த காலம் எனக்கு தெரியுங்க, நான் மறக்கலைங்க.
He may laugh now, but
10 ரூபாய்க்கு நான் கத்தட கெஞ்சிருந்தேன்.
I cried unto the Lord for it.
கடைசியா Brother சரி காஃபியாவது குடிங்க அப்படின்னு சொல்லி சூடாக கொண்டு போய் கொடுத்தேன்.
I asked him to drink coffee. I gave him hot drink.
அவர் மடம் மடனே சூடாக குடிச்சுக்கிட்டார்.
He just gulped that hot coffee.
குடிச்சிட்டு pastor pastor மன்னிச்சுங்க, நான் அவசரமாக திருவள்ளூர் வரைக்கும் போகணும்.
And after drinking the coffee, Pastor, I'm in a hurry. I've got to go to Tiruvallur.
நான் திருவள்ளூருக்கு போகிறத அந்த அவர் பேர் சொன்னார் ஒருத்தர், அவர் என்னை கேள்விப்பட்டு நீங்கள் போச்சில் பாஸ்டர் தாமஸ் ராஜ்கிட்ட இந்த கவராக கொடுத்துருங்கன்னு கொடுத்தாரு. அதனால ட்ரெயினை விட்டு இறங்கி வந்தேன். அடுத்த ட்ரெயினை பிடிக்கணும், நீங்கள் வச்சுங்க நான் போறேன்னு சொல்லி ஒரே ஓட்டம் ஓட்டு.
So I said, another gentleman has given me an offering and a cover to be handed over to you. I'm in a hurry. I've got to go to Tiruvallur.
அந்த கவரை திறந்தா கரெக்டாக 500 ரூபாய்.
When I opened the cover, exactly 500.
இப்படி தாங்க விசுவாசத்தை ஆண்டவர் எனக்கு வளர்த்தாரு.
This is how God brought me up in faith.
இப்படி தாங்க தேவன் சந்திச்சாரு.
This is how God visited me.
5 ரூபா கொடுத்து 500 ரூபா வாங்கினாங்க.
So I gave 500 and
இதை மாதிரி தாங்க என் வாழ்க்கையில வாங்கிக்கிட்டு இருக்கேன்.
my life has changed for me.
உட்காந்துருக்காங்களா ஊழியக்காரனை கேட்டு பாருங்க, எத்தனை கவர் போகுதுன்னு கேட்டு பாருங்க.
You ask the servants of God who are seated here, how many covers are going out from here?
யாராவது சிக்காயிட்ட கேள்விப்பட்டா, வறுமைன்னு கேள்விப்பட்டா, எத்தனை கவர் கொண்டு போகிறாங்கன்னு கேட்டு பாருங்க.
When I hear where they are about, look at how many.
நீங்கள் நான் இங்கே நின்று வாங்குற கவர் தான் பார்ப்பீங்க, நீங்கள் கொடுக்குற கவரை நீங்கள் பார்த்ததே இல்லை.
You look at the covers I receive. You can never see the covers.
இந்த விரிவாக்கத்துக்கு காரணம் அதுதாங்க காரணம்.
The reason for the expansion of the church.
ஆனால் ஒரு எச்சரிக்கை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
But I give you a warning.
Pastor நீ கொடுத்தா கிடைக்கும்னு சொன்னாலும் லாட்டரி டிக்கெட் வாங்கிறாத.
Do not buy a lottery ticket.
இது lottery Ticket இல்ல, நீ கொடுத்தா உனக்கு வராது.
This is not. If you give, you will not receive.
நல்லா கவனிங்க, இயேசு என்ன சொன்னார் தெரியுமா?
You know what did Jesus say?
நீ காணிக்கை செலுத்த வரும் பொழுது
When you come to give your gift or offering,
உன் மனசுல ஒருத்த மேல குறவு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா காணிக்கை அங்க வச்சிரு.
if you have any,
காணிக்கை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
keep the offering there.
நீ நினைச்சுக்காத 5 லட்சம் ரூபாய் கொடுத்தா, 50 லட்சம் ரூபாய் கொடுத்தா, கோயில் கட்டி கொடுத்தா தேவன் ஏமாந்துருவாரு நினைச்சுக்காத.
Don't try that you can deceive God with 5 lakhs or 50 lakhs.
காணிக்கை அங்கே வை. முதலாவது போய் நல்மனம் பொருந்து சமாதானமாகு.
Keep the offering with a good conscience. Retain your peace.
சமாதானம் இல்லாம காணிக்க கொடுத்த ஆண்டவரை ஏமாற்ற முடியாது.
Without peace, <laughs> giving offering, you cannot deceive God.
O, ஆண்டவருக்கு ஒரு கோயில் கட்டி கட்டுறோம், கொடுத்துருவாரா?
Will He give if I build a church?
5 லட்சம் கொடுத்தா கொடுத்துருவாரா?
If I build a church, will He give me 5 lakhs?
ஏப்பா, வெள்ளியும் பொண்ணும் யாருடையது?
To whom does silver?
அவருடையது. அவர் உனக்கு கொடுத்த, நீ அவருக்கு கொடுத்துட்டு லஞ்சம் கொடுத்துட்டு காரியம் சாதிச்சிடலாமா?
So,
அவர் பிச்சைக்காரர் இல்ல.
He is not a beggar God.
நீ கொடுக்கிற வெள்ளியும் பொண்ணும் யார் கொடுத்தது? யா, அவர் கொடுத்தது.
The silver and gold that you give is what is given by God.
நீங்க ஏமாந்துடாதுங்க. தசாமா கொடுத்த ஆசை வந்துடாது.
But by giving tithes,
இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் தசா பாஸ்ட் கொடுத்த மாதிரி தான் நான் கூட கொடுத்து பார்க்குறேன், தரித்திரம் தான் வருது, ஒன்றும் வரல. கொடுத்து கொடுத்து பார்க்குறேன். நீ கொடுத்து கொடுத்து பார்த்தாலும் வராது.
whatever you give, you will not receive.
என்ன செய்யணும்? காணிக்க வச்சுட்டு யாரோட நல்மனம் பொருந்தணுமோ பொருந்து, அதுக்கப்புறம் காணிக்கை செலுத்து.
Where you ought to retain your conscience.
சுருக்கமாக சொன்னா சமாதானமாயிரு.
After that, in short, you need peace.
காணிக்க முக்கியம்.
Or offering is needed.
பழைய ஏற்பாட்டில் காணிக்க கொடுத்தா போதும்.
In the Old Testament, it is enough if you give.
ஆனா புதிய ஏற்பாட்டில் உன் இருதயத்தில் சமாதானத்தோடு காணிக்க கொடுக்கணும்.
Whereas in the New Testament, so you need peace in your heart.
பகை இல்லாம சமாதானம் கொடுக்கணும்.
Without hatred, you ought to give.
வைராக்கியம் இல்லாம காணிக்க கொடுக்கணும்.
Without strife, you ought to give.
ஒப்புரவாக வேண்டியவங்கிட்ட ஒப்புரவாயிட்டு காணிக்க கொடுக்கணும்.
Where you ought to reconcile, you ought to reconcile and then give the offering.
இருதயத்தில் விரோதத்தையும் பகையையும் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ காணிக்க கொடுத்தன்னா அந்த காணிக்க காணிக்க பெட்டிக்குள்ள வரலாம், பரலோக பெட்டிக்குள்ள போவாது.
Keeping strife and anger in your heart, if you give the offering, it may come to the offering box, it will not go to heaven.
ஆகையினால் முதலாவது என்ன தெரியுமா?
First, offering is not important.
காணிக்கல்ல முக்கியம், சமாதானம்.
Peace is important.
யார்கிட்ட வருத்தம் இருக்கா?
Do you have any grudge against anybody?
மனஸ்தாபம் இருக்கா? ஒப்புரவாயிடுறேன், ஒப்புரவாயிடுறேன்.
Go and reconcile. Go and reconcile.
ஆண்டவரே, எனக்கு அந்த ஒப்புரவாகிற அந்த ஒப்புரவாகி சமாதானத்தோடு நான் காணிக்கையை செலுத்துறேன்ப்பா.
Lord, let me reconcile and with peace let me give the offering.
நான் எல்லா பயத்தோடு சொல்வேன், எல்லா தாழ்மையோடு சொல்வேன்.
With all fear I tell you. With all humility I tell you.
என்னை எத்தனை பேர் பகைக்கலாம், எனக்கு சத்துருக்கள் இல்லைன்னு நான் சொல்லலை.
Many may hate me. Or not that I do not have enemies.
ஆனால் என் ரெண்டு கையை உயர்த்தி நான் சொல்லுவேன்,
Raising both my hands, I tell you,
எனக்கு யாரும் சத்துருக்கள் இல்லை.
I don't have any enemies.
கர்த்தர் எனக்கு மன்னிப்பார்.
May the Lord forgive me.
என் கையை ஆண்டவர் பார்த்துருக்கார்.
The Lord has looked at my house.
யாரையும் நான் பகைச்சதில்லை.
I have not hated anyone.
கர்த்தருக்கு மகிமையா நான் சொல்லுவேன்.
I tell it for the glory of God.
நிறைய பேர் காரணம் இல்லாம பகைச்சிருக்காங்க, பகைச்சிக்கிட்டு இருக்காங்க.
Many had hated.
நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்து என்னை பகைக்கிறாங்க.
They did evil against me and hated me.
But நான் நேசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன்,
But I pray for them.
நான் சமாதானத்துக்கான வழிகளை நான் தேடுறேன்.
So I seek ways for peace.
கர்த்தர் அறிவார்.
The Lord would descend.
என் காணிக்கைகளை கர்த்தர் அங்கீகரிக்கிறதுனுடைய காரணம்,
The reason God is accepting my offering,
நான் பகையோடு காணிக்கை செலுத்தினதில்லை.
not with hatred do I give my offering, whoever it may be, whether it may be home,
யாரானாலும் சரி, என் வீட்டில் ஆனாலும் சரி, என் மனைவி, பிள்ளைகள், உறவினர் யாரானாலும் சரி,
whether it be my wife, child, or any relative.
பகையோடு நான் காணிக்கை செலுத்தினதில்லை.
So with hatred I never given offerings.
கர்த்தருக்கு மனது இறங்குவாரா?
So may the Lord descend.
அவர்களுடைய நீதியை பார்க்கிலும் உங்களுடைய நீதி அதிகமாக இருக்கும்.